tasmac விவகாரம் நாளுக்கு நாள் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. தோண்ட தோண்ட புது புது பூதங்கள் கிளம்பி வருகிறது. குறிப்பாக tasmac மேலாண்மை இயக்குநர் விசாகன் கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை சம்பாதித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் விசாகன் அமலாக்கத்துறையிடம் அப்ரூவராக மாறியிருக்கிறார் என்ற செய்தியும் வெளியாகியுள்ளது. கடந்த நான்கு ஆண்டுகளாக tasmac கில் நடந்த ஊழல்கள், முறைகேடுகள் குறித்தும் திமுகவுக்கு எதிரான தகவல்களை அமலாக்கத்துறையிடம் சொல்லிவிட்டு தன்னை காப்பாற்றிக் கொண்டதாக கூறப்படுகிறது. இது udhayanithi க்கு புது சிக்கலை கொடுத்திருக்கிறது. அமலாக்கத்துறை சோதனையின் போது வாட்ஸ்அப் நகலை அமலாக்கத்துறை கண்ணில் சிக்குமாறு போட்டது எப்படி, பர்சனல் சேட்டை எவ்வாறு நகல் எடுத்து வைக்கலாம் என திமுக தரப்பில் சந்தேகம் எழுந்திருக்கிறது. அப்படியென்றால் விசாகன் அப்ரூவர் ஆகிவிட்டார் என்ற செய்தி உண்மைதான் என திமுக தலைமைக்கு கூறப்பட்டிருப்பதால் தான் உச்சநீதிமன்றம் வரை சென்று போராடி வருகிறது திமுக. tasmac இயக்குனர் விசாகன் தகவல்களின் அடிப்படையில் தேர்தல் செலவுக்காக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த பத்தாயிரம் கோடி ரூபாயை அமலாக்கத்துறை சுற்றி வளைத்திருக்கிறதா? இந்த பணம் வாக்காளர்களுக்கு விநியோகிக்கப்படுவதற்காக மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாகவும் விசாகன் இதை வருமான வரித்துறைக்கு வெளிப்படுத்தியதாகவும் அரசியல் விமர்சகர் கூறியுள்ளது பெரும் பரபரப்பையே கிளப்பியுள்ளது. அது மட்டுமல்லாமல் மதுபான நிறுவனத்தில் மக்கள் தொடர்பு அதிகாரியாக இருக்கும் மேகநாதன் என்ற நபர் சாராய உற்பத்திக்கு தேவையான உபரி பொருட்களை வழங்கியவர். அவரின் சொத்து மதிப்பு தற்போது ஆயிரம் கோடி ரூபாய் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளது. இவரது நிறுவனம் அரசுக்கு ஹாலோகிராம் அட்டை பெட்டிகள், மூடிகள், லேபிள்கள் போன்றவற்றை வழங்கியுள்ளது. இதில் பாதி ஒரிஜினல் மற்றும் பாதி டூப்ளிகேட் என்ற குற்றச்சாட்டு உள்ளது. மேகநாதனின் இந்த செயல்கள் tasmac முறைகேடுகளில் முக்கிய பங்கு வகித்துள்ளன. இதற்கிடையில் udhayanithi யின் உற்ற நண்பர் ரித்தீஷ் சென்னையில் உள்ள எம் ஆர் சி நகரில் இருக்கிறார். இந்த பகுதியில் உயர்ரக அடுக்குமாடி குடியிருப்புகளின் மையமாக உள்ளது. இங்கு கமலஹாசன், நயன்தாரா போன்ற பிரபலங்கள் மற்றும் தமிழகத்தின் முக்கிய செல்வந்தர்கள் வசித்து வந்ததால் இது எலைட் ஏரியா என்று அழைக்கப்படுகிறது. எம் ஆர் சி நகர் அரசின் முக்கிய ஒப்பந்தங்கள், டீல்கள் முடிக்கும் இடம் எனவும் பெயர் பெற்றது. பல்லாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் மற்றும் ரகசிய ஒப்பந்தங்கள் போடும் மையமாக ரித்தீஷின் வீடு இருந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் வெளிநாட்டு அழகிகள், நடிகைகளுடன் குத்தாட்டம் போடும் ஒரு ஹை கிளாஸ் கிளப் ஹவுஸாகவும் செயல்பட்டுள்ளது. குத்தாட்டம் போட்டவர்களுடன் ரத்தீஷ் வெளிநாட்டுக்கு தப்பி ஓடிவிட்டார். மேலும் கணக்கில் வராத ரகசிய பண பரிவர்த்தனைகள் நடைபெறுவதாகவும் இது தமிழ்நாட்டின் முக்கிய அரசியல் மற்றும் பொருளாதார மையமாக மாறியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. எம் ஆர் சி நகரில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்புகளில் ஒரு மாத வாடகை பத்து லட்சம் ரூபாய் வரை இருக்கும் மற்றும் இங்கு செல்வந்தர்கள் மட்டுமே நுழைய முடியும். திமுகவின் முக்கிய நபர்கள் மீது வழக்குகள் பதிவாகி சிறை தண்டனை விதிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளது. விசாகன் போன்றவர்கள் அப்ரூவராக மாறியுள்ளது திமுகவுக்கு பெரிய அடியாக அமைந்துள்ளது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டவுடன் வருமான வரித்துறை மற்றும் அமலாக்கத்துறையின் சோதனைகள் மேலும் தீவிரமடையும். தமிழ்நாட்டின் வளங்கள் ஒரு சில அரசியல்வாதிகளின் பினாமிகள், சினிமா நட்சத்திரங்கள் கையில் உள்ளது.
இந்த விவகாரம் தமிழ்நாட்டின் அரசியல் களத்தில் ஒரு முக்கிய திருப்பு முனையாக இருக்கலாம். மேலும் ஏற்கனவே sabareesan இந்த விஷயத்தில் தலையிடுவதாக இல்லை. மேலும் கனிமொழி டெல்லியுடன் நெருக்கத்தில் இருப்பதால் உதய் குறித்தும் எதுவும் செய்ய முடியாது என கூறிவிட்டாராம். இதனால் ஸ்டாலின் என்ன செய்வது என்று தெரியாமல் அதிர்ச்சியில் இருக்கிறாராம். எனவே கடைசி அஸ்திரமாக udhayanithi யை காப்பாற்ற durgastalin களமிறங்கி இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.